எல்லோருக்கும் வணக்கம். ஆதிசங்கரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். Do not look at anybody in the terms of friend or foe. யாரையும் நண்பராகவும் எதிரியாகவும் பார்த்து பழகாதீர்கள், அப்படி யாரையும் பார்க்க வேண்டாம் என்கிறார் ஆதிசங்கரர். பிரதர் ஆர் கசின், உறவினர்களாக பார்க்க வேண்டாம், நண்பர்களாக பார்க்க வேண்டாம், எதிரிகளாக பார்க்க வேண்டாம், உறவினர்களாக பார்க்க வேண்டாம். Do not fritter away your energy in the thoughts of friendliness, relations and everything. உங்களுடைய சக்திகளை இந்த உறவுகளுக்காக வீண்படுத்தாதீர்கள் என்கிறார். உங்களது சக்திகளை இந்த உறவுகளுக்காக வீணாக்காதீர்கள் என்கிறார் ஆதிசங்கரர். Seeking the self everywhere, இறைவனை எல்லா இடங்களிலும் தேடுங்கள். Be amiable and equal minded with everyone. எல்லோரையும் ஒன்று போல் பாருங்கள் என்கிறார் ஆதிசங்கரர். நண்பர்கள் பகைவர்கள் என்று பிரிக்காதீர்கள், உறவினர்கள் மற்றவர்கள் என்று பிரிக்காதீர்கள், தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் என்று பிரிக்காதீர்கள், எல்லோரையும் ஒரே மாதிரியாக பாருங்கள் என்கிறார் ஆதிசங்கரர். ஆதிசங்கரர் என்ன சொல்கிறார் என்றால், மனிதர்களை பிரித்து பிரித்து பார்க்காதீர்கள். வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள், நண்பர்கள் எதிரிகள், தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள், அறிந்தவர்கள் அறியாதவர்கள், உறவினர்கள் மற்றவர்கள், நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று மனிதர்களை பிரிக்க வேண்டாம். ஏனென்றால் எல்லாம் இறைவனே, எல்லாம் இறைவனின் உருவங்களே, எல்லாம் சிவமயம். எனவே எல்லாவற்றையும் ஒன்றாக பாருங்கள் என்கிறார் ஆதிசங்கரர். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.